அனைவருக்கும் வணக்கம். கடகராசனையர்களுக்கு புதனால் நிகழப்போகும் அதிசயம், எதிரியின் திட்டம் அறிந்து செயல்பட வைக்க போகும் புதனால் கடகராசனையர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கு சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுன ராசனையர்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும் கடகத்தில் சுக்கிரனும் புதனும் இணைந்து சஞ்சரித்தாங்க. தற்போது புதன் பகவான் கடகராசியிலிருந்து சந்திரனின் ஆட்சி சூரியனின் ஆட்சி வீடான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியன் மற்றும் கேதுவோடு இணைகிறார். இதன் காரணமாக புத ஆதித்ய யோகம் ஏற்படுகிறதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னி ராசியில் செவ்வாயும் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசனையர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். அது மட்டுமில்லாமல் கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன். புதன் ஒரு விசித்திரமான கிரகம். செவ்வாய் போலவே புதனும் இரு ஆதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார். மீனத்தில் நீச்சமடைகிறார். அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். விஞ்ஞானம், மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக திகழ்கிறார். அப்படிப்பட்ட புதன் பகவானை வணங்கும் முறை என்ன என்று பார்க்கும்போது புதன் பகவான் புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வணங்கலாம். நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகம். அது மட்டுமில்லாமல் புதன் பகவானை வழிபடுவதற்கு உகந்த கிழமை புதன்கிழமை. புதன் பகவானுக்குரிய ராசி மிதுனம் கன்னி. அதே போல் புதன் பகவானுக்குரிய திசை வடகிழக்கு என்றும் புதன் பகவானின் அதிதேவதை மகாவிஷ்ணு என்றும் பிரத்யந்தி தேவதை ஸ்ரீமத் நாராயணன் என்றும் விவரிக்கிறது ஜோதிட சாஸ்திரம். அது மட்டுமில்லாமல் புதன் பகவானுக்குரிய நிறம் பச்சை. அதனால் தான் திருவெண்காடு தலத்தில் புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாத்தப்படுகிறது. புதன் பகவானின் வாகனம் குதிரை, பச்சை பயிறு புதன் பகவானுக்கு விருப்பமான நெய்வேத்தியம் என்று வெண்காந்தல் மலர் கொண்டு அர்ச்சிப்பது சிறப்பு என்றும் அவருக்கான ஆபரணம் மரகதம் என்றும் விவரிக்கிறது திருவெண்காடு ஸ்தல புராணம். இந்த புதன் பகவானுக்கான பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது 6 லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனின் வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள், படிப்பில் மந்தமாக உள்ளவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு எனும் ஊரில் கோயில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணீஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என கூறப்படுகிறது. வழிபாட்டிற்கு ஏற்ற நாள் மற்றும் நேரம் என்ன என்று பார்க்கும்போது புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் நோய் தீர்க்கும் திருத்தலம் என்று போற்றப்படுகிறது திருவெண்காடு. அப்படிப்பட்ட திருவெண்காடு புதன் பகவானை வழிபட்டால் புதன் பகவான் உச்சம் ஆட்சி பெறும் மாதமான புரட்டாசி மற்றும் ஆனி மாதம் புதன் நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகியவை வருகின்ற புதன்கிழமைகளிலும் புதன் ஓரையில் வழிபாட்டு பரிகாரம் செய்வது மிக மிக சிறப்பானது என கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் புதன்கிழமையில் புதன் ஓரை காலை 6 மணி முதல் 7 மணி வரையிலும், இரவு 8 மணி முதல் காலை 9 மணி வரையிலும் புதன் பகவானை வழிபடலாம் என கூறப்படுகிறது. அந்த வகையில் கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 3, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பகவான். அவர் தனஸ்தானத்திற்கு வரும்போது உடன்பிறப்புகளால் விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அவர்களின் கடன் சுமை குறைய வழிவகுத்து கொடுப்பீங்க அல்லது அவர்களின் கல்யாணம் போன்றவை முன்னின்று நடத்த செலவிட இருக்கீங்க. நாடு மாற்றம் பற்றியும் வீடு மாற்றம் பற்றியும் சிந்திக்கும் நேரம் இது என்று தாங்க சொல்ல வேண்டும். நாகரிக பொருட்களை வாங்குவதிலும் ஆர்வம் காட்டுவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்குங்க. உடன் பணிபுரிபவர்களுக்கும் மேலதிகாரிகளும் உங்களுடைய செயல்பாடுகளை கண்டு ஆச்சரியப்படுவீங்க. சமூக சேவையில் ஆர்வம் காட்டுவீங்க. புதிய ஒப்பந்தங்கள்ல பொருளாதார நிலை உயரக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது உங்களுடைய ராசியில் விரயாதிபதியான புதன் சஞ்சரிக்கிறார். மேலும் அஷ்டமத்தில் சனி ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. சனி வக்ரம் பெற்றிருப்பதால் ஓரளவு நன்மை கிடைக்கும் என்றாலும் விரயங்களை கட்டுப்படுத்த இயலாதுங்க. திட்டமிட்டபடி காரியங்களை முடி பெரும் பிரயாசை எடுக்கும் சூழ்நிலை உண்டு. இடமாற்றம், வீடு மாற்றம் எதிர்பாராத விதம் அமைய இருக்குதுங்க. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தில் பதிவதால் குரு வழிபாட்டை முறையாக மேற்கொண்டால் உங்களுக்குரிய பாக்கியஸ்தானங்களும் அனைத்து நலன்களும் வந்து சேர இருக்கு. ராகு கேதுகளுக்குரிய வழிபாடுகளை முறையாக மேற்கொண்டால் தடைகள் அனைத்துமே விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கடகராசினியர்களை பொறுத்தவரை சுகாதிபதி சுக்கிரன் ராசியில் அமர்ந்திருக்கிறார். எண்ணங்களை கூர்மையாக்கும் புதன் அவரோடு இணைந்திருந்த தருணங்கள்ல எதிர்பாராத முன்னேற்றங்களை உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டிருக்குங்க. ஏழாம் இடத்தை அவர்கள் இருவரும் இணைந்து பார்ப்பதால் கணவன் மனைவி உறவுகளுக்குள் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. செயல் ஊக்கம் பிறக்க இருக்கு. குடும்பத்தில் அமைதி நிலவ இருக்கு. மூன்றில் உள்ள செவ்வாய் வெற்றியை வாரி வழங்குவார். மனதில் தைரியமும் எதையும் எதிர்கொள்ளும் திறனும் பிறக்க இருக்குதுங்க. குருவினுடைய பார்வையால் அஷ்டம ராகு சனியினுடைய வீரியம் மட்டுப்படுங்க. சுகஸ்தானத்தில் குருவின் பார்வையால் அஷ்டமத்தில் ராகு சனியின் வீரியம் மட்டுப்பட இருக்கு. சுகஸ்தானத்தில் குருவினுடைய பார்வை விழுவதால் ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இவ்வளவு நாட்களாக காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உறவினர்களிடம் சுமூகமான பேச்சு தேவைங்க. எட்டாம் இடம் சற்று சிக்கலாக இருப்பதால நிதானத்தை இழந்து விடாதீங்க. எடுத்தோம் கௌத்தோம் என்று தடாலடியாக எந்த ஒரு செயலிலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக ஒரு முறைக்கு இருமுறை ஆழ்ந்து சிந்தித்து யோசித்து முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். சிம்மராசனையர் கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை தோறும் அம்மன் கோவிலுக்கு தவறாமல் செல்லுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். அம்பாளின் அருள் உங்களுக்கு அனுகூலமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம புதன்கிழமை பெருமாள் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.